Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்குமார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார், இன்னைக்கு parliament ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க one nation one election. So 26ல வந்துட்டு எதிர்பார்க்கலாமா சார்? இம்ப்ளிமெண்ட்ல வருமா இல்லை எப்படிங்க சார் இது?
26ல வராதுங்க, இது 2029ல தான் அது வரும்.
ம்.
அதாவது அடுத்த பாராளுமன்ற தேர்தல் 2029ல இருக்கு. அது கூட எத்தனை சட்டசபை தேர்தல் நடத்தலாம்ங்கிறது தான் இப்போ இது.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் லோக்சபால நம்ம சட்ட அமைச்சர் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது இதை வந்து கொண்டே வராதீங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் எதிர்த்தாங்க. இதுல ஓட்டு நடந்தது. அதுல ஓட்டுல பாத்தீங்கன்னா என்டிஏக்கு அதிக ஓட்டு இருந்து, அதனால இதை அந்த மசோதாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. பண்ண பிறகு இதை வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அதாவது ஒரு இதுக்காக ஒரு ஜேபிசி மாதிரி ஒரு கமிட்டி போட்டு அது பண்ணும் பொழுதே amitshah எழுந்து சொன்னார். ஏன்னா அர்ஜுன் மேகவால் நம்ம தலித் தலைவர், modi அரசுல நிதி அமைச்சர், சாரி சட்ட அமைச்சர் தான் இதை கொண்டு வந்தார்.
ம். ம்.
அவர் கொண்டு வந்த பொழுது அப்ப amitshahவே எழுதுனேன்னு சொன்னார். எதிர்கட்சிகள் எதிர்த்த போது பிரதமரோட விருப்பம் என்னன்னா எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியினும் இதை நல்லா ஆலோசித்து இதுல என்ன ஃபர்தர் மாற்றம் கொண்டு வரணும், எப்படி கொண்டு வரணும்.
ம்.
அண்ட் இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா செலவு, எக்கச்சக்க செலவாகுது தேர்தல்னு.
ம்.
அரசாங்கமும் செலவழிக்கிறது, தேர்தல் ஆணையம் செலவழிக்கிறது, கட்சிகளும் எக்கச்சக்கமா செலவழிக்கிறாங்க. தேசிய கட்சியா இருக்கட்டும், மாநில கட்சியா இருக்கட்டும், கேண்டிடேட்ஸுக்கும் எக்கச்சக்க செலவு பண்ண வேண்டியிருக்கு. ரொம்ப செலவை குறைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வழி ஒன்று.
ம்.
இரண்டாவது, எப்போதுமே தேர்தல் நடந்து கொண்டே இருந்தால் நாட்டில் சில ஒரு என்ன சொல்ற எல்லா எலெக்ஷன் மோடுலயே இருக்கும் நம்ம.
ம்.
இதுதான் ரெண்டு மெயின் காரணம் அது. அப்போ amitshah எழுந்து சொன்னது என்னன்னா, இது இப்ப பாஸ் ஆக போவதில்லை, இதை நாங்க மசோதாவை கொண்டுட்டோம், பில்லை கொண்டுட்டோம். இதை பிறகு இதுல தொடர்ந்து விவாதம் நடக்கட்டும். இது நடத்த பிறகு கமிட்டியில பல சஜஷன்ஸ் வரும்.
ம்.
ஜேபிசி ஒரு பரிந்துரை கொடுக்கும், இது சரியில்லை, இந்த இது சரியில்லை, இதை மாத்தணும், அதை மாத்தணும். இதை வந்து அதுக்கு பிறகு மீண்டும் கேபினெட்டுக்கு போகும்.
ம்.
இதுல எல்லாத்தோட முக்கிய விஷயம் என்னன்னா சரத்குமார், 2/3 மெஜாரிட்டி வேணும். அதாவது இது சாதாரண மெஜாரிட்டியில பாஸ் பண்ணக்கூடிய, ஏன்னா இது வந்து இந்திய அரசியல் சட்டத்தை அதுல ஒரு திருத்தம் வருது. இது அதாவது அந்த பாராளுமன்றமும் சட்டசபைகளும் ஒரே தேதியில் நடக்கும், 5 ஆண்டு காலத்திற்கு ஒரு தரம்.
ம்.
அதை வந்து நீங்க அது சட்டத்திலே பெரிய, இந்திய அரசியல் சட்டத்திலே பெரிய மாற்றம் வருது.
ஸோ இது பெரிய இது. அதுக்கு பாஸ் பண்றதுக்கு உங்களுக்கு 3/4 மெஜாரிட்டி ஓட்டு போட்டாகணும். இதை தவிர்த்து 50% மேல உள்ள மாநிலங்கள் அவையில இது பாஸ் ஆகணும். அதனால இது ஈஸியா நடக்கக்கூடிய காரியம் இல்லை. பட் இருந்தும் பிரதமர் modi காமிக்க விரும்புது என்னன்னா, நாங்க போட்ட திட்டத்தை நிறைவேறதுக்காக நாங்க கமிட்டடா இருக்கோம், அதுக்காக தான். இதுல வந்து congress எதிர்க்கிறது, திமுக எதிர்க்கிறது, எல்லாரும் எதிர்க்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்க இவங்க, இல்ல இல்ல எங்களோட உரிமை இதுல பறி போயிடும்னு. அதை இன்னைக்கு எடுத்து இவரும் சொன்னார், நம்ம சட்ட அமைச்சரும் சொன்னார் அர்ஜுன் மேகவால். இது மாநில பவர்ஸ் பத்தி இதுல ஒண்ணுமே கிடையாது, இது டேட்டு, தேர்தல் டேட்டை பத்தி தான். இதுல விஷயங்கள்லாம் இருக்குது. என்னன்னா, 5 ஆண்டு காலம், இந்த 5 ஆண்டு காலத்துல இருக்கிற அரசுக்கு ஏதாவது கவிழ்ந்து போச்சுன்னா என்ன பண்ணுவது? இல்ல இன்னொரு அரசு ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில என்ன பண்ணுவது? அப்படி இருந்தா அந்த இப்போ 5 ஆண்டு காலத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுறது ஒரு சட்டசபை இல்ல மக்களவை. அதுல பாருங்க, 2 வருஷம் கழிச்சு கவர்மெண்ட்ல ஒரு கிரைசிஸ் வருது, அதுக்கு மெஜாரிட்டி போயிடுறது. அந்த அவையிலேயே இன்னொரு கவர்மெண்ட் வரணும். ஆனா அந்த பீதி இருக்க பிறகு 2 வருஷத்துக்கு அப்புறம் தராருன்னா அதுக்கு பிறகு இது பண்ணணும். அதே மாதிரி அப்படி தேர்தல் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்துன்னா 5 ஆண்டு காலத்துல 2 ஆண்டு காலம் போயிட்டு அந்த 3 ஆண்டு காலத்துக்கு தான் இருக்கும். இதை வச்சுட்டு சில இது இருக்குது, ஆப்போசிஷனுக்கு சில எதிர்ப்பு இருக்குது. ஆனா இது ஒரு ஆரம்பம், இது ஒரு புள்ளியார் சுழி, இது போட்டுதான் ஆனோம், இது பண்ணி தான் ஆனோம்னு பிரதமரோட ஒரு குறிக்கோள். அந்த ஆதாரத்துல இது இன்று பாராளுமன்றத்துல வைக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, ஆதரவுன்றது கிடைக்குமா சார்? இது வரைக்கும் 220 எம்பிக்கள் வந்துட்டு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க சொன்னீங்க 300 வேணும் அப்படின்னு சொன்னீங்க, அது பாசிபிள் இருக்குமா சார்?
இல்லைங்க, அதாவது இப்போ ஆர்டிக்கல் 370 பார்த்தீங்களா, நம்ம காஷ்மீருக்காக ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எடுக்கும் பொழுது அது ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். ஆனால் அது பல கட்சிகள் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எதிர்கட்சிகள் பண்ணல, பட் எதிர்கட்சியில சில கட்சிகள் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இது ஆரம்பம், இது உடனடியாக ஒன்றும் நடக்க போவதில்லை. இதில் பேச்சுவார்த்தைகள் நடக்கும் அரசுக்கும் எதிர்கட்சிக்கும். எதிர்கட்சிகள் ஒன்று ஒன்றா எதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு என்ன நினைக்கிறாங்க, இதுல அடிப்படை பயம் என்ன தெரியுமா சரத்குமார், பிஜேபி கொண்டு வந்த ஒரு ப்ரொபோசல்னா இதுல ஏதோ பிஜேபிக்கு லாபம் இருக்குது, ஒன்னா தேர்தல் வந்ததுன்னா இவங்களே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பயம் இருந்துட்டு இருக்கு. அந்த பயம் திமுக இருக்குது. பட் அது அது அந்த பயம் உண்மைதானா? ஏன்னா தேர்தல் ஒன்னா ஆல்ரெடி பாருங்க, ஆந்திர பிரதேசத்துல, ஒடிசால, சிக்கிம்ல அதெல்லாம் பாராளுமன்ற தேர்தலோட தானே நடக்கிறது. அவங்க சட்டசபை தேர்தல், அதுல ஒண்ணும் வித்தியாசம் வருது இல்லையே. ஸோ அதனால தேர்தல் ஒன்றா நடந்தது. ஏன்னா பாருங்க, ஒடிசால பாருங்க, போன வருடம் நான் 2019 சொல்றேன், சட்டசபைக்கு நடந்த தேர்தல்ல பிஜு ஜனதாதள் நவீன் பட்நாயக்கு திருப்பி அவருக்கு இது கிடைச்சது, அவர் கட்சி ஜெயிச்சது. ஆனா லோக்சபா தேர்தலில் பிஜேபி எம்பிஸ் அதிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மக்களுக்கு புரியுறது எந்த தேர்தல் எதற்குது. மக்களவை தேர்தல்லாம் டெல்லியில யார் ஆட்சி பண்ணுவாங்கன்னு, சட்டசபை தேர்தல்ல சென்னையில யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு மக்களுக்கு தெரியாம இல்ல, மக்களுக்கு புரியுறது. அதனால இதனால ஒரு மாத்தப்படும் இல்லை, இதுல ஒரு அஃபெக்ட் ஆகுங்கிறது சரியில்லைங்கிறத ஒரு கருத்து.
திமுக எம்பிக்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேசும்போது TR Balu அவர்கள் பேசினாரு சார். அதாவது மறுபரிசீலனைக்கு அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கோரிக்கை வச்சாரே தவிர நிராகரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி திமுகவும் தெரிவிக்கலையா சார்? ஆதரவு தான் கொடுக்குறாங்களா எப்படிங்க சார் அங்க?
இல்லைங்க, இப்போதைக்கு அவர் ஸ்டாலின் நேற்றுக்கு இதுவே ஸ்டேட்மெண்ட்டே விட்டுருக்காரு. அவர் கிளியரா சொல்றாரு இல்ல, நாங்க இதை ஆதரவிக்க மாட்டோம்னு, இது வந்து எங்க மாநிலத்தோட உரிமை போயிடும். ஏன்னா இதுவரையில் எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் திமுக தலைமை கூட இதை முழுமையா ஸ்டடி பண்ணல. இதுல ஸ்டடி பண்ணி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன புரியும்னா, இதுல லாபமும் இருக்குது. ஏன்னா பாருங்க, திருப்பி திருப்பி எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? ஒரேடியா நீங்க ஒரு தொகுதியில 2 எலெக்ஷன் நடந்ததுன்னா செலவு கம்மி இல்லை. இப்ப இருக்கிற இப்ப என்ன அரசியல் நடக்குது சரத்குமார், தேர்தலுக்காக எக்கச்சக்கமா கட்சிகள் செலவு செய்யறாங்க. அது மக்களவை தேர்தலா இருக்கட்டும், இல்ல மாநில தேர்தலா இருக்கட்டும், சட்டசபை தேர்தலா இருக்கட்டும். அதுக்கு பிறகு அந்த தேர்தலில் கட்சியும் செலவழிக்கிறாங்க, கேண்டிடேட்ஸும் செலவழிக்கிறாங்க. அந்த செலவுக்காக என்ன ஆகுதுன்னா அதனால ஊழல் வருது. இதுல மெயின் காரணம் ஒன்னாவது ஊழலுக்கு காரணம் என்னன்னா தேர்தலுக்கு அதிகமா செலவு பண்ண வேண்டியிருக்கு. அந்த செலவு எப்படி குறைக்குது? ஒரேடி ஆச்சு வச்சுக்கோங்க, ஒன்னாச்சுன்னா இதுல நல்லதுதான் இருக்குது. ஆனா இவங்களுக்கு உள்ளுக்குள்ள சந்தேகம், இது ஏன் பிஜேபிக்கு லாபம் ஆயிடுமோ, நம்ம ஜெயிக்காம போயிடுவோமோ, இல்ல நமக்கு இப்ப ஜெயிச்சுட்டு வரோம். ஆனா பாருங்க, தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இப்ப கடந்த 5 ஆண்டு காலம் என்ன பாக்குறோம், மக்களவையில டிஎம்கே நல்லா தான் பண்றாங்க, அவங்க கூட்டணி நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சட்டசபையிலையும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல டாமினேஷன். இந்த நிலைமை மாறும், தலைமை நமக்கு கம்ப்ளீட்டா மாறி போயிடும், நமக்கு நெகட்டிவா போயிடும்னு ஒரு பயம் இருக்கிறது. இந்த மாதிரிதான் மற்ற கட்சிகளும். காங்கிரஸை பொறுத்து மட்டும் எப்ப தேர்தல் வச்சாலும் என்ன, congress இப்போதைக்கு இருக்கிற நிலைமை பாத்தீங்கன்னா எந்த தேர்தலுமே ஜெயிக்கிற மாதிரி இல்லை. அந்த மாதிரி நிலைமையில இருக்கு. தேர்தல் timing is not a big factor. அந்த தேர்தலுக்கு நீங்க எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றேன்னு. பட் மத்த பாருங்க, மாநில கட்சிகளே சில கட்சிகள்லாம் சொல்றாங்க இல்ல, ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி, நம்ம சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம், இவங்கெல்லாம் இதை எதிர்க்கல. அவங்க இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு ஸ்டேட்மெண்ட்டே விட்டுருக்காரு, இல்ல நாங்க இதை எதிர்க்கவில்லை, எங்களுக்கு சரியா தான் பண்றது. அதாவது சந்திரபாபு நாயுடு மாதிரி தலைவர்கள்லாம் பாருங்க, ஒரு கட்சி அரசியலுக்காக ஏற்படுற செலவு, கட்சிகள் அதனால அவதிப்படுவது. ஏன்னா ஃபைனான்ஸ்னு வரும்பொழுது எலெக்ஷன் ஃபண்ட்ஸ் எங்கேருந்து கொண்டு வருது? அப்ப எலெக்ஷன் ஃபண்ட்ஸுக்காகவே ஊழல் நடக்குது, அது ஒரு காரணம். சொந்தமா சொத்து குவிப்பதை தவிர்த்து கட்சிக்காக, கட்சியோட செலவுக்காக கூட நிறைய கலெக்ட் பண்றாங்க இல்லையா?
இதெல்லாம் தான் ஒரு பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. திருப்பி திருப்பி அப்புறம் எப்போதுமே எலெக்ஷன்னா என்ன, வெறும் அரசியல் தான் நடக்கிறது, அரசாங்கம் நடக்கிறது இல்லை.
ம்.
எல்லாம் எப்ப பார்த்தாலும் அடுத்த தேர்தல் என்ன செய்யறது, இந்த தேர்தல் என்ன பண்றது, அந்த தேர்தலுக்காக எப்படி பணத்தை திரட்டுறது, இப்படியே போயிட்டு இருக்கு பாருங்க.
ம்.
இந்த சைக்கிளை உடைக்கணும்னு விரும்புறாரு பிரதமர்.
ம்.